கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். ஒளி எழுந்திட தரை விழுந்திட குருதியில் மன உறுதியும் பெற மத இன மொழி பால் இனமது சமம் என புது யுகம் பிறந்திட நீர் மருத்துவம் காற்றுணவோடு கல்வி உலக.
ஆ, சொல்லுங்க.
இந்த ஆர்ப்பாட்டம் எதுக்குண்ணா பண்றீங்க?
இந்த ஆர்ப்பாட்டம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நம்ம தமிழகத்தில் அண்ணா யூனிவர்சிட்டி, அண்ணா பல்கலைக்கழகத்தில் 23ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிராக ஒரு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஞானசேகரன்ற ஒருத்தர் வந்து வெளியில் பிரியாணி கடை வச்சிட்டு இருக்கிறவர். அவர் உள்ளே போயிட்டு நமது கல்லூரியில் படிக்க மாணவியிடம் தவறான முறையில் பாலியல் செஞ்சு அவர் துன்புறுத்திருக்காங்க. அந்த மாணவி தைரியமாக போயிட்டு கோட்டூர்புரத்தில் காவல் நிலையத்தில் புகார் அளித்த பேரில் ஞானசேகரை கைது பண்ணியிருக்காங்க. அதை கண்டித்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் உள்ள மகளிர்கள் எங்கள் தளபதி கைப்பட எழுதப்பட்ட கடிதத்தை எல்லா கல்லூரி வளாகங்களுக்கும் பெண்களுக்கு நீங்கள் பாதுகாப்பாக இருங்க, எங்கள் நம்ம தளபதி வந்து நாங்கள் கூட இருக்கோம்னு சொல்லிட்டு எல்லா மாணவிகளுக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. அப்படி கொடுக்க சொல்ல காவல்துறை வந்து பெண்களையும் அந்த நிர்வாகிகள் கைது பண்ணியிருக்காங்க. அந்த கைதை கண்டிச்சும் தமிழகத்தில் இந்த மாதிரி பாலியல் குற்றங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்குது. அதை கண்டித்தும் நாங்கள் லத்தூர் வடக்கு ஒன்றியம் தளபதி விஜய் தமிழக வெற்றி கழகம் சார்பாக இங்கே மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கோம். இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த காவல்துறைக்கும் நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி, thank you.
உயிர்கேடு அவலங்கள், உயிர்கேடு அவலங்கள், பாலியல் குற்றங்கள், பாலியல் குற்றங்கள் என்று பல்வேறு வன்கொடுமைகளை கண்டு உங்கள் அண்ணனாக மன அழுத்தத்திற்கும் சொல்லென வேதனைக்கும் ஆளாகிறேன். யாரிடம் உங்கள் பாதுகாப்பை கேட்பது?
யாரிடம் உங்கள் பாதுகாப்பை கேட்பது?
நம்மை ஆளும் ஆட்சியாளர்களை
நம்மை ஆளும் ஆட்சியாளர்களை எத்தனை முறை கேட்டாலும் எந்த பயனும் இல்லை என்பது தெரிந்தது.
எத்தனை முறை கேட்டாலும் எந்த பயனும் இல்லை என்பது தெரிந்ததே. அதற்காகவே கடிதம் எல்லா சூழல்களிலும் நிச்சயம் உங்களிடம் உறுதியாக நிற்பேன்.
அதற்காகவே கடிதம் எல்லா சூழல்களிலும் நிச்சயம் உங்களிடம் உறுதியாக நிற்பேன்.
அண்ணனாகவும் அரணாகவும் எனவே எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் கல்வியில் கவனம் செலுத்துங்கள்.
அண்ணனாகவும் அரணாகவும் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் கல்வியில் கவனம் செலுத்துங்கள்.
பாதுகாப்பான தமிழகத்தை
பாதுகாப்பான தமிழகத்தை படைத்தே தீருவோம்.
படைத்தே தீருவோம். அதற்காக உத்தரவாதத்தை நாம் அனைவரும் இணைந்து விரைவில் சாத்தியப்படுத்துவோம்.
அதற்காக உத்தரவாதத்தை நாம் அனைவரும் இணைந்து விரைவில் சாத்தியப்படுத்துவோம்.
அக்கா, அக்கா, அது இருங்க, இருங்க.
சவுண்டா படிங்க.
பிற்போக்கும் எல்லா உயிர்க்கும்.
பிற்போக்கும் எல்லா உயிருக்கும்.
அன்பு தங்கைகளே.
அன்பு தங்கைகளே.
கல்வி வளாகம் முதற்கொண்டு.
கல்வி வளாகம் முதல் கொண்டு.
ஒவ்வொரு நாளும்.
ஒவ்வொரு நாளும்.
தமிழகத்தில்.
தமிழகத்தில்.
தாய்மார்கள்.
தாய்மார்கள்.
என் அருமை தங்கைகள்.
என் அருமை தங்கைகள்.
பெண் குழந்தைகள்.
பெண் குழந்தைகள்.
என அனைத்து தரப்பு பெண்களுக்கும்.
என் அருமை தரப்பு பெண்களுக்கும்.
எதிராக நடக்கும்.
எதிராக நடக்கும்.
சமூக அவலங்கள்.
சமூக அவலங்கள்.
சட்ட ஒழுங்கு சீர்கேடு.
சட்ட ஒழுங்கு சீர்கேடு.
பாலியல் குற்றங்கள்.
பாலியல் குற்றங்கள்.
என்று பல்வேறு.
என்று பல்வேறு.
வன்கொடுமைகளை கண்டு.
வன்கொடுமைகளை கண்டு.
உங்கள் அண்ணனாக.
எங்கள் அண்ணனாக.
மன அழுத்தத்திற்கும்.
மன அழுத்தத்திற்கும்.
சொல்லென வேதனைக்கும்.
சொல்லான வேதனைக்கும்.
ஆளாகுகிறேன்.
ஆளாகிறேன்.
யாரிடம் உங்கள் பாதுகாப்பை கேட்பது?
யாரிடம் உங்கள் பாதுகாப்பை கேட்பது?
நம்மை ஆளும் ஆட்சியாளர்களை.
எம் ஆளும் ஆட்சியாளர்களே.
எத்தனை முறை கேட்டாலும்.
எத்தனை முறை கேட்டாலும்.
எந்த பயனும் இல்லை என்பது தெரிந்தது.
எந்த பயனும் இல்லை தெரிந்தது.
அதற்காகவே இக்கடிதம்.
அதற்காகவே கடிதம்.
எல்லா சூழல்களிலும்.
எல்லா சூழ்நிலையிலும்.
நிச்சயமாக.
நிச்சயமாக.
உங்களுடன் நான் உறுதியாக நிற்பேன்.
எங்களுடன் உறுதியாக நிற்பேன்.
அண்ணனாகவும்.
அண்ணனாகவும்.
அரணாகவும்.
அண்ணனாகவும்.
எனவே.
எனவே.
எதை பற்றியும்.
எதை பற்றியும்.
கவலை கொள்ளாமல்.
கவலை கொள்ளாமல்.
கல்வியில் கவனம் செலுத்துங்கள்.
கல்வியில் கவனம் செலுத்துங்கள்.
பாதுகாப்பான.
பாதுகாப்பான.
தமிழகத்தை.
தமிழகத்தை.
படைத்தே தீருவோம்.
படைத்தே தீருவோம்.
அதற்காக.
அதற்காக.
உத்தரவாதத்தை.
உத்தரவாதத்தை.
நாம் அனைவரும்.
நம் அனைவரும்.
இணைந்து.
இணைந்து.
விரைவில்.
விரைவில்.
சாத்தியப்படுத்துவோம்.
சாத்தியப்படுத்துவோம்.
நன்றி.
உறுதி செய், உறுதி செய். உறுதி செய்,
பாதுகாப்பை உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய். பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய். உறுதி செய், உறுதி செய். உறுதி செய், உறுதி செய். உறுதி செய், உறுதி செய். உறுதி செய், உறுதி செய்.
ஹலோ.
தமிழக அரசு, தமிழக அரசு, பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய். தமிழக அரசு, தமிழக அரசு, பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய். தமிழக அரசு, தமிழக அரசு, பெண்கள் பாதுகாப்பு திட்டத்தை உறுதி செய்.
தமிழக அரசு,
அண்ணா, நீங்க கை தூக்குங்கண்ணா.
உறுதி செய், உறுதி செய். தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம். உறுதி செய், உறுதி செய். பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய். உறுதி செய், உறுதி செய்.
பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்.
பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்.
பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்.
பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்.
பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்.
பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்.
பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்.
பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கிறோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்.
பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்.
பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்.
உறுதி செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
உறுதி செய், உறுதி செய்.
பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்.
பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பாலியல் தொல்லை செய்பவர்களை,
வன்மையாக கண்டித்து விடு.
வன்மையாக கண்டித்து விடு.
வன்மையாக கண்டித்து விடு.
வன்மையாக கண்டித்து விடு.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்.
பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்.
பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்.
அண்ணா பல்கலைக்கழகமே, அண்ணா பல்கலைக்கழகமே.
அண்ணா பல்கலைக்கழகமே, அண்ணா பல்கலைக்கழகமே.
மாணவிகளுக்கு பாதுகாப்பு கொடு.
மாணவர்களுக்கு பாதுகாப்பு கொடு.
மாணவிகளுக்கு பாதுகாப்பு கொடு.
மாணவிகளுக்கு பாதுகாப்பு கொடு.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
மாணவர்களின் உறுதி செய்.
மாணவர்களை உறுதி செய்.
உறுதி செய், உதவி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
மாணவிகளுக்கு உதவி செய்.
மாணவர்களுக்கு உறுதி செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம். உறுதி செய், உறுதி செய்.
பாதுகாப்பை உறுதி செய்.
பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்.
பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்.
உறுதிப்படுத்து.
கல்வியை உறுதிப்படுத்து. உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து. பாதுகாப்பை உறுதிப்படுத்து. படிக்க விடு, படிக்க விடு. மாணவிகளை படிக்க விடு. படிக்க விடு, படிக்க விடு. மாணவிகளை படிக்க விடு.
உறுதி செய், உறுதி செய். பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய். உறுதி செய், உறுதி செய். பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய். தமிழக அரசு, தமிழக அரசு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம். உறுதி செய், உறுதி செய். பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய். உறுதி செய், உறுதி தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்.
பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்.
பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்.
பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய். பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு. பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு. தமிழக அரசு, தமிழக அரசு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு. தமிழக அரசு, தமிழக அரசு. தமிழக அரசு, தமிழக அரசு. பெண்கள் பாதுகாப்பு உறுதி செய். பெண்கள் பாதுகாப்புக்கு உறுதி.
சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அவர்கள் பாலியல் குற்றங்கள் மற்றும் பல்வேறு வன்கொடுமைகளை உங்கள் அண்ணனாக
மன அழுத்தத்துடன்
சொல்லென ஆளாகிறேன். யாரிடம் உங்கள் பாதுகாப்பை கேட்பது நம்மை ஆளும் ஆட்சியாளராக எத்தனை முறை கேட்டாலும் எந்த பயனும் இல்லை என்பது தெரிந்தது. அதற்காகவே இக்கடிதம். எல்லா சூழல்களிலும் நிச்சயமாக உங்களுடன் நான் உறுதியாக நிற்பேன். அண்ணனாகவும் அரணாகவும். எனவே அதை பற்றியும் கவலை கொள்ளாமல் கல்வியில் கவனம் செலுத்துங்கள். பாதுகாப்பான தமிழகத்தை
மீடியா இருக்கு சார், TS media.
அதற்கான
நான் தமிழ் தமிழ் ரிப்போர்ட். நம்ம தமிழ் சார். அவரும் தமிழ். ஆமாம் ஆமாம்.
பெண்களின் பாலியல் உறுதிப்படுத்து, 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 பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்து.
தமிழக வெற்றி கழகம் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்.
அன்பு தங்கைகளே, கல்வி வளாகம் முதற்கொண்டு ஒவ்வொரு நாளும் தமிழகத்தில் தாய்மார்கள், என் அருமை தங்கைகள், பெண் குழந்தைகள், என அனைத்தும் தரப்பு பெண்களுக்கும் எதிராக நடக்கும் சமூக அவலங்கள், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அவலங்கள்,
அன்பு தங்கைகளே, கல்வி வளாகம் முதற்கொண்டு ஒவ்வொரு நாளும் தமிழகத்தில் தாய்மார்கள், என் அருமை தங்கைகள், பெண் குழந்தைகள் என அனைத்தும் தரப்பு பெண்களுக்கும் எதிராக நடக்கும் சமூக அவலங்கள், சட்ட ஒழுங்கு சீர்கேடு அவலங்கள், பாலியல் குற்றங்கள் என்று பல்வேறு வன்கொடுமைகளை கண்டு உங்கள் அண்ணனாக மன அழுத்தத்திற்கும் சொல்லென வேதனைக்கும் ஆளாகிறேன்.
பாலியல் குற்றங்கள், என்று பல்வேறு வன்கொடுமைகளை கண்டு உங்கள் அண்ணனாக மன அழுத்தத்திற்கும் சொல்லென வேதனைக்கும் ஆளாகிறேன். யாரிடம் உங்கள் பாதுகாப்பை கேட்பது
யாரிடம் உங்கள் பாதுகாப்பை கேட்பது நம்மை ஆளும் ஆட்சியாளர்களை எத்தனை முறை கேட்டாலும் எந்த பயனும் இல்லை என்பது தெரிந்தது.
நம்மை ஆளும் ஆட்சியாளர்களை எத்தனை முறை கேட்டாலும் எந்த பயனும் இல்லை என்பது தெரிந்தது. அதற்காகவே இக்கடிதம் எல்லா சூழல்களிலும் நிச்சயமாக உங்களுடன் நான் உறுதியாக நிற்பேன்.
அதற்காகவே இக்கடிதம் எல்லா சூழல்களிலும் நிச்சயமாக உங்களுடன் நான் உறுதியாக நிற்பேன்.
அண்ணனாகவும் அரணாகவும்.
அண்ணனாகவும் அரணாகவும்.
எனவே எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் கல்வியில் கவனம் செலுத்துங்கள்.
எனவே எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் கல்வியில் கவனம் செலுத்துங்கள்.
பாதுகாப்பான தமிழகத்தை படைத்தே தீருவோம்.
பாதுகாப்பான தமிழகத்தை படைத்தே தீருவோம்.
அதற்கான உத்தரவாதத்தை நாம் அனைவரும் இணைந்து விரைவில் சாத்தியப்படுத்துவோம்.
அதற்கான உத்தரவாதத்தை நம் அனைவரும்
தமிழக அரசு, தமிழக அரசு, உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து. பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்து. உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து. பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்து.
பண்றீங்க?
பெண்கள் பாதுகாப்புக்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை கொண்டுட்டு இருக்கோம்.
அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த பாலியல் தொடர் எப்படி பாக்குறீங்க நீங்க? அது போல நடந்துட்டு இருக்கு, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க நீங்க?
சரியான பாதுகாப்பு இல்லாததுனால தான், பெண்களுக்கு சரியான பாதுகாப்பு இல்லாததுனால தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் பண்ணுறோம். இந்த ஆட்சியில் சரியான பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. எங்கள் விஜய் அண்ணா வந்தால் மட்டும்தான் எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும்.